ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த karuppan எதுக்காக கடும் கோபத்தோடு உன்னை பார்க்க வந்தேன்னு தெரியுமா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேங்கிறதையே மறந்துட்டு கொஞ்சமும் பொறுப்பும் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இல்லாம உன் இஷ்டத்துக்கு நீ எதையோ யோசிச்சு கவலைப்பட்டினா ஒரு அப்பாவாக எனக்கு கோபம் வரதானே செய்யும். எவ்வளவோ கஷ்டங்கள் வாழ்க்கையில வந்து போக தான் செய்யும். ஆனா என்ன நடந்தாலும் நீ தான் எல்லாத்தையும் பொறுமையோட சகிச்சுக்கிட்டு கடந்து போகணும். இந்த karuppan உனக்கு துணையா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உனக்கு நிரந்தரமாக வர விடமாட்டேன்னு நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன் தானே. இப்போதாவது மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. இந்த karuppan உனக்கு துணையா இருக்கேன். எந்த விஷயமும் இனி உன் வாழ்க்கையில தப்பாக போகாதுன்ற நம்பிக்கையோட என்ன நம்பி இனி எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பி. உன் கைகளிலிருந்து கை நழுவி போன விஷயங்களும் உனக்கு கிடைக்காம போன விஷயங்களும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் கூட என் ஆசீர்வாதத்தோட இனி அழகாக உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சிறந்த நாளா, சந்தோஷ நாளா, இன்பம் தரும் நாளா இருக்கும்படி இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். நான் எப்பவுமே உனக்கு சரியான பாதையத்தான் காட்டுவேங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி நீ வெற்றி பெற்று வாழ்வதற்கு உனக்கு துணையாக நான் எப்போதுமே இருப்பேன் என் செல்லமே. இந்த karuppan நானே உனக்கு துணையா இருக்கும்போது நன்றி மறக்கக்கூடிய மனிதர்களை நினைச்சு நிம்மதி இழக்காதே. செஞ்சாலும் மனிதர்கள் அதை மறந்து போகலாம், நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நானே உன்னை என்னை நோக்கி வரவழைச்சிக்கிட்ட செல்ல குழந்தை அல்லவா நீ? அப்படி இருக்கும்போது நீ தைரியமாக தான் இருக்கணும். எதையும் நினச்சி கவலைப்பட வேணாம். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எதையும் இழக்கவில்லை. பொக்கிஷமாக என் கஜானாவில் நீ பத்திரமாக பாதுகாப்பாக இருக்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நிச்சயமா சேர வேண்டிய இடத்துல சேர வேண்டிய நேரத்துல உன்னை கண்டிப்பாக நான் சேர்த்துறேன். நீ எல்லாரையும் தலை நிமிர்ந்து எதிர்கொள்வதற்கான காலகட்டம் இப்போ வந்திருக்கு. நீயும் நிம்மதியா சந்தோஷமா இரு. எப்பவுமே எதை நினைச்சுமே நீ கவலைப்படக்கூடாது என் செல்லமே. உன்னுடைய கண்ணீரையும் உன் மனசுல இருக்க வலியையும் வேதனைகளையும் அனைத்தையும் அறிந்த நானே உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கேன். நான் எப்போதும் உன்னை பாதுகாப்பேன் என நம்பிக்கையோட இரு. ஏன் அனுமதி இல்லாம உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா நடக்காது. யாரும் உனக்கு எந்த தீங்கும் செய்யவும் நான் விட்டுட மாட்டேன் என் செல்லமே.
உன்னை சுற்றி நடந்த சில விஷயங்களால உன் மன அமைதியை இழந்துட்டேன்னு எனக்கு தெரியும். நீ இழந்ததையெல்லாம் மீட்டு கொடுப்பதற்கு இப்போது இந்த karuppan நான் இருக்கும்போது நீ நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் இரு. உன் வாழ்க்கையில நீ உன்னுடைய வேலைகளில் கவனமாகவும் திறமையாகவும் செய்யும் போது எந்த விதத்திலும் நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். மற்றவங்க உன்னை கண்காணிக்கும்படியும் உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கும்படியும் நீ ஒருபோதும் அனுமதி கொடுக்காதே. உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரிஞ்சா போதும். உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய பிரச்சனைகளிலும் மற்றவர்கள் தலையிடாம நீயே அனைத்தையும் சரி செய்ய பழகு. நீ மனச்சோர்வோடும் சோகத்தோடும் வாழ்க்கையில வீழ்ந்து போவதை தான் மற்றவங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இப்படி அடுத்தவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடிய அளவுக்கு நீ எந்த விஷயத்திலும் செஞ்சிட வேணாம். எப்போதும் அடுத்தவன் உனக்கு கெட்டதை செஞ்சாலும் நீ உன் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் சொல்றேன். நிச்சயமா நீ செஞ்ச நல்ல செயல்கள் எதுவும் வீணா போகாது. உனக்கான நல்ல நேரம் இப்போது வருவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. நானும் தனிப்பட்ட முறையில் உன்னை பார்க்க வருவேன். இனி எல்லாமே என் பொறுப்பில் நீ விட்டுட்டீனா நடக்கும் அனைத்தையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி முடிக்கிறேன். உன்னுடைய அழகான பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறி நீ நினைச்சது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் கூட இந்த கருப்பசாமி நான் இருக்கேன்றத உனக்கு உணர்த்தும் விதமாக என்னுடைய செயல்கள் அனைத்தையும் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாமே ஒரு காரணத்தோட நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோ. நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் கைகளை பிடிச்சிக்கிட்டு இருக்குது உன் அப்பன் கருப்பன்ற நம்பிக்கையோட நீ இருக்கும்போது ஜெயிச்சாலும் தோத்தாலும் தடுமாறாம தடம் மாறாம நல்லது நடக்கும்னு நூறு சதவீத நம்பிக்கையோட காத்திருக்கும் போது எந்த தோல்வியும் உன்னை எதுவும் செய்யாது. நிச்சயமா நீ எதிர்பார்த்த அந்த நம்பிக்கைக்கும் ஆணித்தரமான உன்னுடைய இறைபக்திக்கும் சேர்த்து இந்த karuppan உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். மிகுதியான செல்வமும் சந்தோஷமான வாழ்க்கையும் நிலையான நிம்மதியான ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் விலைமதிப்பற்ற அழகான உணர்ச்சிகளும் நல்ல செய்திகளும் உனக்கு வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ இழந்ததை விட இன்னும் இன்னும் பெருசா அழகா சிறப்பா உன் வாழ்க்கையில வந்து சேரும். இந்த முறை உன் அப்பன் karuppan உன்னை ஆசீர்வதிச்ச பிறகு இனி நீ எதை இழந்துருவோமோன்ற பயமே உனக்கு வேண்டாம். நான் நிரந்தரமாக உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்வேன். இத்தனை நாளாக கஷ்டங்களை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இனிமே உன் இஷ்டப்படி எல்லாமே நடப்பதை நீ பார்க்கத்தான் போற.